அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இந்த சீசனில் நமக்கு அழகாக பூக்கக்கூடிய ரோஜாக்களின் வகைகளையும் அதை பராமரிக்கும் விதத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரோஜாக்களை நல்ல ஒரு மண் கலவையில் வச்சுட்டு வெறும் மண்ணில் மட்டும் வைக்கக்கூடாதுங்க. அதில் மணலோ கோகோபீட்டோ மண்புழு உரமோ கலந்து தாங்க வைக்கணும். நாம் செடியை வாங்கி வந்து அப்படியே மண்ணில் வச்சிட்டோன்னா அதில் மண்ணின் இறுக்கத்தால் வேர் பரவி வளர வாய்ப்பில்லை. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபேரி ரோஸ், ரொம்ப அழகான கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. சின்ன தொட்டிலேயே நல்லா வேகமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அடுத்து நல்ல மண் கலவையில் நாம் வச்சிட்டோன்னா நல்லா வேகமாக வளர ஆரம்பிக்கும். வளர வளர நாம் உரம் கொடுக்க கொடுக்க நல்லா ஹெல்த்தியாக வரும். பூத்த பிறகு நம்ம கண்டிப்பாக கட் பண்ணி விடணும். என்னோடய சேனலில் நிறைய ஆர்கானிக், இன்ஆர்கானிக் இரண்டு உரங்களும் இருக்குது. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்கள் உங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்படித்தான் கொடுக்கணும், இதை மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு இல்லைங்க. ரோஜா செடிகளுக்கு நீங்கள் எரு கிடைச்சா போடலாம். எல்லாமே அளவு தான். எந்த உரமாக இருந்தாலும் அளவாக கொடுக்கணும், அதுதான் முக்கியம். அதே சமயம் அதிக தண்ணீரும் ஊற்றிடக்கூடாது. தினம் தினம் அதிக தண்ணீர் ஊற்றும் பொழுது இப்படி இப்போ இருக்கிற கிளைமேட் மாதிரி இருந்ததுன்னா வெயில் குறைவான நாட்களில் வேர்களில் அதிக ஈரம் போய் சேரும் பொழுது நமக்கு வேர்ப்புழு தாக்குதல் வரும். சின்ன சின்ன இந்த விஷயங்களெல்லாம் நாம் கற்றுக்கிட்டு ரோஜா செடிகளை வளர்க்க ஆரம்பித்தா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே நல்லா பூக்குங்க. புதிதாக வளர்க்கக்கூடிய நீங்கள் அதை பார்த்து ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வளர்க்கணும். அதே சமயம் புதிதாக துளிர் வரும் பொழுது நாம் அதை பூச்சிகள் வீணாக்காமல் பூச்சி விரட்டி தெளிச்சிடணும். வேப்பம் பிண்ணாக்கு ஊற வைத்த தண்ணீரோ அல்லது வேப்ப எண்ணெய் கரைசலோ அல்லது கெம் போன்ற உரங்களை, அதாவது பூச்சி விரட்டிகளை தெளிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரோஸ் பிளான்ட் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய ஆர்கானிக் உரம். இது ஆன்லைனில் வாங்கினதுங்க. நிறைய உரங்கள் இருக்குது. சீவீடு இருக்குது, ஹியூமிக் இருக்குது, இப்படி என்பிகே ஆல் நைன்டீன் இருக்குது. அதெல்லாம் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஆன்லைனில் வாங்கின ஆர்கானிக் ரோஸ் ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த உரம். ஒவ்வொரு செடிக்கும் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் போட்டுட்டாங்க.
போட்டு தண்ணி கொடுத்துடணும். போடுறதுக்கு முன்னால் நம்ம மண்ணை நல்லா கிளறி விட்டுறணும். இப்படி கிளறி நாம் அதன் பிறகு இந்த ஒரு ஸ்பூன் எடுத்து சுற்றி போட்டு, ஏன்னா ஆர்கானிக்ன்றதுனால நம்ம ஒரு சின்ன ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஆர்கானிக்காக இருந்தால் நாம் இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஆர்கானிக் உரம்ன்றதுனால இந்த குருணைகளை ஒரு ஸ்பூன் எடுத்து தொட்டியோட விளிம்பு பகுதியில் சுற்றி போட்டு தண்ணி கொடுத்துருங்க. மண்ணை கிளறிட்டு தான் நம்ம எந்த உரமுமே கொடுக்கணும். இந்த மழை சீசனில் நமக்கு சில இலைகள் பழுத்துரும், அதை நீங்கள் எடுத்துடணுங்க. எதுவும் டைபேக் வராமல் செடிகளை கட் பண்ண பிறகு அந்த இடத்துல மஞ்சளோ கற்றாழையோ சாஃபோ உங்களுக்கு எது கிடைக்குமோ அதை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இப்படி அழகான பன்னீர் ரோஜாக்களையும் மற்ற ரோஜாக்களையும் நாம் பறிக்கலாம். இப்படி பேஷில் ஷூட்டுன்னு சொல்லக்கூடிய கனமான தண்டுகளும் வர ஆரம்பிக்கும். இப்படி தொடர்ந்து பராமரிப்பு பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. மூன்றே விஷயங்கள் தான் நீங்கள் கவனிக்கணும். நல்ல மண் கலவை, வளமான செடி வாங்கணும், நல்ல மண் கலவையில் வச்சிடணும், வாரம் ஒரு முறை பூச்சி விரட்டி கொடுக்கணும், அளவான உரம், அளவான தண்ணீர், இவை மட்டுமே ரோஜாக்கள் பூப்பதற்கு காரணமாக இருக்குது. நிதானமாக வளரட்டும். அவசரப்பட்டு அதிக உரங்களையும் அதிக தண்ணீரையும் கொடுக்கக்கூடாது. மழைக்காலங்களில் நேரடி மழையில் கூட இருந்துடலாங்க, ஆனால் நேரடி வெயிலில் இருக்க முடியாது. நேரடி மழையில் இருக்கும்பொழுது கூட நாம் சாஃப் போன்ற ஃபங்கிசைட் தெளிச்சுக்கலாம். நேரடியான வெயிலை செடிகள் தாங்காது, அதாவது கோடை வெயிலை தாங்காது. மற்ற வெயில்கள் பரவாயில்ல, மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெயில்கள் பரவாயில்ல, ஆனால் கோடை வெயிலில் நேரடி வெயிலில் இல்லாமல் பார்த்துக்கணும். இது எல்லாமே ரோஜா வளர்க்க விரும்பும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். அடுத்து பூ பூத்தவுடன் காம்பு பகுதியோடு நம்ம கட் பண்ணி எடுக்காமல் கீழே ஒரு மூன்று இலைகளுக்கு கீழே வந்து நீங்கள் கொஞ்சம் கனமாக இருக்கக்கூடிய தண்டு கனமாக இருக்கக்கூடிய பகுதியில் கட் பண்ணிங்கன்னா அடுத்து வர்ற துளிர்கள் நல்ல ஹெல்த்தியாக வரும். அதற்கு தாங்க நாம் நம்ம ஒரு மூன்று இலைகள் விட்டு கட் பண்ணணும்னு சொல்கிறது. இப்படி எல்லா பராமரிப்புகளையும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. தொடர்ந்து உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக பூக்கள் பூக்கும். என்னோடய சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்குது. உரத்திற்கான வீடியோ, செடிகளை வாங்குவதற்கான வீடியோ, மண் கலவை வீடியோ, காய்கறிகள் வளர்ப்பு குறித்த தகவல்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்க்கலாம்.
இந்த மழை சீசனில் இந்த பன்னீர் ரோஜா மட்டும் இல்லைங்க, எந்த ரோஜாவாக இருந்தாலும் நீங்கள் பதியம் போட்டிங்கன்னா ஈஸியாக வளர்ந்து வந்துடும். அதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உயரமாக வளர்ந்து போகக்கூடிய பன்னீர் ரோஜாக்களை மடித்தோ அல்லது கட் பண்ணி கிளைகளை வைத்தோ நீங்கள் புதிய செடிகளை இந்த சீசனில் உருவாக்கலாம். வெயில் காலத்தில் அது போல் உருவாக்க முடியாது. கண்டிப்பாக இந்த சீசனில் நமக்கு வேர் அதிகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் முயற்சி பண்ணுங்கள். மேலும் பல தகவல்களுக்கு என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். நன்றி.